வணக்கம் மக்களே, ஸ்ரீ Raghavendra ஜீவசமாதியாக இருக்கிற ஸ்ரீ மந்த்ராலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோ வந்து Raghavendra கோயிலை எப்படி சுற்றி பார்க்கறது, எங்கெங்கே போகணுன்றது தான் இந்த விளாகில் இருக்க போதுங்க. ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 50 ரூபா கொடுத்து இங்கே வந்து இறங்கியிருக்கோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் tamil traveller பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Shri Raghavendra கோயிலில் தான் இருக்கோம். இது mantralayam தான் லொக்கேஷனு. Raghavendra வந்து ஜீவ சமாதி ஆகியிருக்காரு, அங்கே தான் வந்திருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்னோடய ஃபஸ்ட் எபிசோட் பார்த்துருந்தா தெரியும் எப்படி வரணுன்ட்டு நான் சொல்லியிருப்பேன். சென்னையிலேருந்து ஒரு வந்துட்டோம். இங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இங்கே ரூம்ஸ் இல்லைன்ட்டாங்க. தேவஸ்தானம் ரூம் போய் கேட்டோம், இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ஆட்டோவுக்கு 50 ரூபா கொடுத்தோம். ஏன்னா ஆட்டோவுக்கு என்ன ஒரு 6 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். 50 ரூபா கொஞ்சம் அதிகம்தான். ஒருவேளை இப்போது டைம் 4 ஹவர்னால அந்த அளவுக்கு வாங்குறாங்க பொழுது. சரி, ஓகே, நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போகிறது வேறு எதனா இருக்கான்னு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இங்கே வந்து லாக்கர் இருக்குது. நம்ம குளிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ஆளுக்கு 100 ரூபா. இதே ரூம் எல்லாம் எடுத்திங்கன்னா எவ்வளோ கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மேலே கேட்குறாங்க. தேவஸ்தானம் ரூம் 400 ரூபாய்க்கு இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் ஃபுல் ஆகிடுச்சாமா, ரூம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் இது பண்ணுறோம். நம்ம ஃப்ரெண்டு தான் Raghavendra அப்படி சொன்னாலே நம்ம ரஜினிகாந்த் தான் ஞாபகம் வரும். ஏன்னா ரஜினிகாந்தோட 100வது படம் Raghavendra. அதுலேயே உங்களுக்கு அந்த Raghavendra படம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். Raghavendra ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே அதில் இருக்கும். இப்போ வந்து அவர் எங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் தான் Raghavendra, தமிழ்நாட்டு ஆள் தான். இங்கே வந்து ஜீவசமாதி ஆகியிருக்காரு. ஜீவசமாதி ஆகி 700 வருஷம் அங்கே தான் இருப்பார், உயிரோடு இருப்பார், எல்லாருக்கும் அருள் பாலிப்பார். 700 வருஷத்துக்கு அப்புறமா அருள் ஜோதி சேர்ந்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இப்போ 352 ஆண்டுகள் ஆயிருக்காமா. இன்னும் பேலன்ஸு 348 வருஷம் இருக்குதாங்க. அதுக்குள்ள வந்து தரிசனம் பண்ணுங்கள். இது ஒரு ஆன்மீக தலம். நிறைய ரூம், லாட்ஜு, அப்புறம் கோயிலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது இங்கே. கிட்ட வந்துட்டோம் கோயிலை. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். மாட்டிப்போம். அதெல்லாம் எதுவும் இல்லைடா. பார்த்து கோயிலுக்கு வந்துட்டோங்க. எப்படி இருக்குது Raghavendra கோயிலோட என்ட்ரன்ஸு இதுதாங்க. சரி, எல்லாரும் அந்த பக்கம் தான் போவாங்க. போயிட்டு நீங்கள் அந்த பக்கம் வரணும். வந்துட்டீங்கன்னா போயிடலாம். அப்படியே இங்கே ஒரு சாமி இருக்காங்க, பார்த்துக்கலாம். ரொம்ப திருப்பதி மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் பாருங்கள். முக்கியமான விஷயம், நீங்கள் சாமி பார்க்கறதுக்கு 2 மணிக்குள்ளேயே வந்துருங்க. 2 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா 2 to 4 close பண்ணிருவாங்களாமா, பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த ஊரோட குலசாமி, அதான் அங்கே காவல் தெய்வம் சொல்லுவாங்க, நிறைய பேர் காவல் தெய்வம் சொல்லுவாங்க. அப்புறம் ஊரோட எல்லை சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அம்மன் மஞ்சுளாஸ்வரி அம்மன் அம்மா. இவங்களை தரிசனம் பண்ணிட்டு தான் அவங்கள தரிசனம் பண்ணோம். ஏன்னா என்ன சொல்கிறாருன்னா, அவங்களே கேட்டாங்களாம்மா, நீ உங்களை இங்கே வந்து இருக்கீங்களா, அப்புறம் எனக்கு எதுவும் இல்லாமல் போயிட்டுனா, இல்லை இல்லை, நீ உங்களை தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும் எல்லாருமே Raghavendra சொல்லியிருக்காருமா. நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உள்ளே வந்துட்டாங்க. இதாங்க உள்ளே இருக்குல்லங்க, Raghavendra உள்ளே தான் இருக்கார். அவர் ஜீவசமாதி உள்ளே இருக்குது. இது வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம். பின்னாடி ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள்.
பார்த்துருப்பீங்க. நான் இப்போ நேரில் போயிட்டு ஸ்க்ரீனில் பார்க்காம நேரில் போய் பார்த்துட்டு வரேங்க. இதான் வெளியே ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதாங்க Raghavendra வோட ஜீவ சமாதியோட பேக் சைடு தான் நம்ம இருக்கோம். இது வந்து பார்த்தா தெரியாது, கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உள்ளே போகும்போது சட்டை, இது உள்ளே போட்டிருக்கோம் பனியனு எல்லாத்தையும் நீங்கள் கட்டிடணும். வெறும் அப்புறம் வேஷ்டி கட்டின்னு வாங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன், இந்த கோயிலோட ஷார்ட்ஸ் எல்லாம் முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, அவர் உக்காந்த குரு பீடம் அதெல்லாம் இருக்குது. உள்ளே வந்து Raghavendra இருக்கும், ஜீவசமாதி இருக்கும், அவர் சிஷ்யருக்கும் ஜீவசமாதி இருக்கும். அப்புறம் வந்து அவர் ஒரு வெண்கல சிலை ஒன்று வச்சுருக்காங்க Raghavendra, அதை பாருங்கள். இப்போ கோபுரத்தை காட்ட போகிறேன், பார்த்துக்குங்க. கோபுரம் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வந்து ஆன்மீகவாதி மட்டும்தான் வரணும்னு இல்லைங்க, யார் வேணால் வரலாம் இங்கே. அவர் எல்லா மதத்துக்கும் சம்மதம்னு சொல்கிற ஒருத்தங்க. இங்கே பாருங்க, அவரோட இதுவெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, பல்லாக்கு நிறைய இருக்குது. இதாங்க Raghavendra, Shri Raghavendra. இப்போ வந்து முழு வரைபடத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதாங்க கோயில் பாருங்க, இதோ இதாங்க கோயில் என்ட்ரன்ஸா பாருங்க. இங்கே 4 ரோடு பிரியுதா, இதில் வந்து ஆர்ச்சை நீங்கள் follow பண்ணி வந்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு வந்துடலாம். இங்கே பாருங்க துங்கபத்ரா. போனால் உள்ளேயே நிறைய கடைங்க இருக்குது. Raghavendra சேலை, அந்த இது மாலை வாங்குறது, அப்புறம் ஃபோட்டோஸ் வாங்குறது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான வாங்கிக்கோங்க. அது கடைங்களை இங்கே பாருங்கள், சைடில் இருக்கும் பாருங்கள், சைட்லேயே தெரியுதாங்க உங்களுக்கு கடைங்க. இந்த Raghavendra கோயில், அதை சுற்றி வரோம்ல, அங்கேயே இதெல்லாம் இருக்குங்க, நிறைய இருக்குது பாருங்கள். சுற்றிட்டு அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து துங்கபத்ரா இது வந்துடுங்க. அந்த ஆறு நான் சொன்னேன்ல, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆறு. இந்த ஆறில் தண்ணி வந்து இந்த கோவிலே சேதம் அடைஞ்சிச்சு. அப்புறம் புனரமைச்சிருக்காங்க, அதாங்க சீரமைச்சிருக்காங்க. கொஞ்சம் டேமேஜ் எல்லாம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வெள்ளம் வந்து அந்த அளவுக்கு வெள்ளம் வந்துருக்குது. நீங்கள் பாருங்கள், என்னடா அவ்வளோ பெரிய ஆறானு கேட்கலாம். பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறுன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, தண்ணியே இல்லை. இப்போ இதில் தண்ணி இருந்ததுன்னா நம்ம ரூமுக்கு போக வேண்டியது இல்லை, இது எடுக்க வேண்டியது எதுவுமே தேவையில்லைங்க. இங்கேயே வந்து குளிச்சிடலாம் நம்ம.
கோயில் பேக் சைட்லேயே இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய ஆறுங்க இது. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆறுன்ட்டு. தண்ணி ஒன்றா எப்படி தெரியுமா இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து இங்கே சாமியை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. இது ஆற்றை வந்து பாருங்கள். இங்கே கோயில் இருக்குது பாருங்கள். இதோ அங்கே ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு இது இருக்குது. விளக்கேற்றுவாங்க இங்கே ஸ்பெஷலாக. இந்த எல்லோரும் விளக்கேற்றுவாங்க. ஆனால் நீங்கள் இங்கேயும் ஸ்கேம் பண்ணுவாங்க. எடுத்தோன்னே உங்களுக்கு 30 ரூபா கொடுன்னுவாங்க, 20 ரூபா கொடுன்னுவாங்க. நீங்கள் காசு இல்லை அது இல்லைன்னு சொன்னீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. மியூசிக் வேறு. வந்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே இந்த கிருஷ்ணரோட லீலைகளை வந்து ஃபுல்லாக வச்சுருப்பாங்க பாருங்கள். இந்த பக்கமும் சரி, இந்த பக்கமும் சரி, அவர் என்னென்ன லீலைகள் அதாங்க. அதை பாருங்கள், ஒரு சாம்பிள் அந்த வெண்ணையை திருடுறது கொடுக்குறது பாருங்கள். அவர் அந்த அரக்கியை அழிப்பார்ல அது, அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவை தூக்கின்னு வருவார்ல அது எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே நார்த் இந்தியன் சைடில் இருக்கும் கோயில் இதெல்லாம். ஆமாம், விட்டாலாச்சாரியன்னு நான் வரும்போது ஒருத்தர் சொன்னார் இந்த விட்டாலாச்சாரியாரை பற்றி. அவர் நிறைய பூரி ஜெகநாத டெம்பிள், நிறைய டெம்பிளை பற்றி இதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. நல்லா ஆர்கிடெக்டோட பண்ணி சூப்பராக இருக்குது பாருங்கள். Raghavendra சாமி தரிசிச்சுட்டு எங்கே போகலான்னு பார்த்தோம், ஸ்ரீசைலம், மகாநந்தி, அப்புறம் வந்து அகோபிலம், இந்த 3 இடத்தையும் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸ்ரீசைலம் போனீங்கன்னா மாட்டிப்பீங்க, ஏன்னா நாளைக்கு வந்து சிவராத்திரின்னு சொன்னாங்க. அதனால அகோபிலம் போயிடலாம். ஆனால் அகோபிலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இது இருக்குதுங்க. நான் நந்தி இது மகாநந்தி இருக்காம்மா. மகாநந்தி பார்த்துட்டு அப்புறம் அகோபிலத்துக்கு போகலான்னு இருக்கோம். இப்போ வந்து ஸ்ரீசைலத்தை நாங்கள் மிஸ் பண்ணுறோங்க. ஆக்சுவலி மிஸ் பண்ணுவோன்னா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அங்கே டைம் கிடச்சி எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கூட ஸ்ரீசைலத்துக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பஸ்ஸில் தான் போக போகிறோம். இங்கேருந்து என்ன பஸ் ஏற போகிறோம் அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள் இப்போ பக்கத்து பக்கத்தில். ஆனால் பஸ் வசதி தான், ட்ரெயின் வசதி இருக்காது. இல்லை நீங்கள் காரில் வரலாம். மோஸ்ட்லி காரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பஸ்ஸுன்றது வந்து நம்ம ஊர் மாதிரியெல்லாம் இல்லை. இங்கே 6 மணி நேரம் 7 மணி நேரம் அடித்து ஓட்டுவாங்க. ரெண்டாவது ரேட் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இங்கே ஃபுல்லாகவே ஸ்கேம் பண்ணின்னு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அங்கே எப்படி சொல்கிறது, பிச்சைக்காரங்க எப்படி இல்லைன்னா கூட follow பண்ணி follow பண்ணி follow பண்ணி follow பண்ணி வந்துனே இருக்காங்க. நீங்கள் எங்கே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஜிபே பண்ண சொல்கிறாங்க. அதுதான் மேட்ரு. என்ன டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், ஜிபே பண்ண சொல்கிறாங்க. முடியல. இதோங்க நம்ம கீழே லாக்கர் வச்சுருந்தோம்ல, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பஸ் ஏறத்துக்கு போகிறோம். பஸ்
ஓகே மக்களே, mantralayam த்துலேருந்து மகாநந்திக்கு நாங்கள் வந்து 3 பஸ் ஏறினோங்க. ஸ்ட்ரைட் பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டோம். 8 மணிக்கு ஒரு பஸ் ஆமாம். 3 பஸ்ஸு ஏறி ரொம்ப டயர்டாக போனோம். 8:30 மணிக்கு ஏறினவங்க 2 மணிக்கு தான் நாங்கள் போய் அங்கே ரீச் ஆகணும். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலான ஒரு வீடியோ வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். நீங்கள் எப்போவுமே mantralayam வரைக்கும் வந்துட்டு போகிறதா இருந்தால் போயிடலாம் ட்ரெயினில். மிச்சபடி எல்லாம் சுற்றி பார்க்கணுன்னா நீங்கள் கார் எடுத்துன்னு வாங்க, இல்லைன்னா பஸ்ஸில் வந்தால் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஓகே மக்களே, பாய் பாய். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.